அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பணம் எப்போதும் நம்முடைய கையிலேயே பரக்கத்தாக இருக்கக்கூடிய, பர்ஸ் நிறைந்தே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமே திருக்குரானில் தீர்வு இருக்குது. அதை மட்டும் நம்ம சரியாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு அத்தனை பிரச்சனைகளுமே நீங்கும். நம்ம கேட்குறது என்னவோ அது நமக்கு கிடைக்கும். எனவே அப்படிப்பட்ட செல்வத்தை பரக்கத்தாக அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். மிக இலகுவான வார்த்தைகள் தான், பெரிய ஆயத்துக்கள்லாம் கிடையாது. இந்த ஒரு வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளில் நீங்கள் 100 முறை நீங்கள் திக்ரு செஞ்சு பாருங்கள். அல்லாஹாலா உங்களுடைய கையில் செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். உங்களுடைய பர்ஸ் எப்போவுமே நிறைஞ்சே இருக்கும். இப்போ அந்த வசனத்தை பார்க்கலாம். இன்னல்லாஹ ஹுவர் ரஸாக்கு துல் குவத்தில் மதீன். இது சூரா தாரியாத்தில் 58வது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹுதான் உணவு அளித்து கொண்டிருப்பவன், பலம் மிக்கவன், உறுதியானவன். எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. எல்லாமே அல்லாஹுவை புகழக்கூடிய புகழ்ச்சொல் தான். அல்லாஹுவை புகழ்றத அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். நம்ம ஒவ்வொரு முறையும் புகழும் போதும் அல்லாஹ் மேற்கொண்டு நமக்கு நம்ம கேட்குறத என்னவோ அதை விட அதிகமாக அல்லாஹாலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த ஒரு வசனத்தில் ரிசுக்கை கொடுக்கக்கூடியவனே சக்தி மிகுந்த அல்லாஹுவே அப்படின்னு நம்ம அல்லாஹுவை அழைக்கிறோம். நிச்சயமாக நம்ம கேட்கக்கூடிய அந்த வார்த்தைக்குரிய தன்மைக்குரிய பலன்களை கட்டாயமாக அல்லாஹ் தாலா நமக்கு கொடுப்பான். எனவே யாருக்கெல்லாம் செல்வம் அதிகமாக சேரணும், இன்னும் எங்கள் கையில் எப்போதும் பணம் இருக்கணும், எங்களுடைய பர்ஸ் நிறைஞ்சே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, இன்னும் கடனில் இருக்கக்கூடியவங்க, அவசியமான தேவைகள் இருக்குது ஆனால் எங்ககிட்ட பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி இல்லை, இன்னும் நாங்கள் வறுமையில் இருக்கோம், இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட அல்லாஹ் மட்டும்தான் ரிசுக் அளிக்கக்கூடியவன், அவனே சக்தி மிகுந்தவன், பலமிக்கவன் அப்படின்னு நீங்கள் இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் தினமும் நீங்கள் 100 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு கூட நீங்கள் ஓதுங்க, அதற்கும் அல்லாஹ் தாலா சிறப்பை கொடுப்பான். எனவே காலை வேளையில் நீங்கள் ஓதும் போது நாள் முழுவதும் உங்கள் கையில் அல்லாஹ் தாலா செல்வத்தை ஏதாவது ஒரு வழியில் கொடுப்பான். உங்களுடைய பர்ஸு நிறைஞ்சே இருக்கும். நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சிட்டே வாருங்க.
சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். நம்மக்கிட்ட எப்போதும் எப்படி பணம் இருக்குது, இந்த திக்ரு தான் காரணமா, அல்லாஹ்வை நம்ம அழைச்சது தான் காரணமா, இந்த சக்தி மிகுந்த வார்த்தைகள் தான் காரணமா அப்படிங்கிறத நீங்களே சிந்திச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹால செல்வத்தை உங்களுக்கு பரக்கத்தாக கையில் கொடுப்பான். அல்லாஹ்வினுடைய பரக்கத் இருந்துச்சு அப்படின்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் கூட நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவு செய்தது போக அல்லாஹால அதில் மீதியை கொடுக்க வைப்பான். அதுதான் பரக்கத். அப்படிப்பட்ட பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசனம் தான் இந்த வசனம். இன்னும் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கக்கூடிய வசனம். ஏன்னா திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நம்ம இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இதை இறக்கப்பட்ட நபிமார்களுக்கு மட்டும் கிடையாது, இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு முஅமின்களுக்குமே அதனுடைய பலன்களும் சிறப்புகளும் இருக்குது அப்படின்னு எப்போவோ நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் சந்தேகமே இல்லாமல் பரக்கத்திற்காக இந்த ஒரு வசனத்தினுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் அன்றாடம் 100 முறை திக்ரு செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செல்வத்தால் நிறைவு செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதி இவ்வுலகில் ஒவ்வொருவருக்கும் அவசியமாக தேவைப்படுகின்ற அந்த செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொண்டு இன்னும் செல்வந்தராக மாற்ற நம் அனைவருக்குமே நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.